வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் மிஸ்டர் ஜெயக்குமார் அப்படின்றவர் ஃபோன் பண்ணி ஒரு டவுட் கேட்டிருந்தார். அதாவது அவருக்கு மூணு அக்கௌண்ட் இருக்குங்களாம், மூணு அக்கௌண்ட் வச்சுருக்காராம். ஆனால் ஒரு அக்கௌண்ட்லேருந்து மட்டும்தான் எந்த மெசேஜும் வருது, மீதி ரெண்டு அக்கௌண்ட்லேருந்து எந்த மெசேஜும் வர்றதில்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தார். எனக்கும் அது என்ன காரணம் புரியல சார், எல்லா புரியல, என்ன எல்லா அக்கௌண்ட்டுக்கும் உங்கள் செல் நம்பர் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டேன். எல்லா அக்கௌண்ட்டுக்கும் என்னுடைய செல் நம்பர் கொடுத்துருக்கேன் சார் அப்படின்னு சொன்னார். அது என்னடா இது பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு வச்சுட்டு, சரி யார் யார் பேரில் அக்கௌண்ட் இருக்குது, உங்கள் பேரில் மட்டும்தான் அக்கௌண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஒரு அக்கௌண்ட் என் பேரில் இருக்குது சார், இன்னொரு அக்கௌண்ட் என் மிஸ்ஸஸ் பேரில் இருக்குது, அதோடு என்னுடைய பேரை சேர்த்திக்கிட்டேன். இன்னொரு அக்கௌண்ட் என்னுடைய டாட்டர் பேரில் இருக்குது, அந்த அக்கௌண்ட்டு கூட என்னுடைய அக்கௌ பேரை சேர்த்திட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அவங்கள இங்கே தானே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சார் இங்கே தான் சார் பிரச்சனை இருக்குது அப்படின்னா. என்ன பிரச்சனை அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு நேம் ஃபஸ்ட்டு நேம் யாருடைய நேமாக இருக்கோ அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட் நேம் யாருடைய நேமாக இருக்கோ அவங்களுடைய செல் நம்பர் தான் அந்த அக்கௌண்ட்டுக்கு ஃபிக்ஸ் ஆகும். இவர் ஏற்கனவே இவருடைய செல் நம்பருக்கு இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இவருடைய செல் நம்பர் கொடுத்ததுனால அவங்க மிஸ்ஸஸ்க்கும் அந்த செல் நம்பரை பயன்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க மிஸ்ஸஸ்து வேறு டேட்டா ஆகிடுது இல்லைங்களா, அதில் இந்த செல் நம்பர் வராது. இந்த செல் நம்பருக்கு இந்த டேட்டா, அதே செல் நம்பருக்கு இன்னொரு டேட்டா எப்படி வரும், அது ஃபிக்ஸ் ஆகாது இல்லையா. அதனால் அவங்க மிஸ்ஸஸ் வேறு அக்கௌண்ட் வச்சுருந்தாக்க, மிஸ்ஸஸ் வேறு அக்கௌண்ட் வச்சுருந்தாக்க அந்த அக்கௌண்ட்டுக்கு வேறு ஒரு செல் நம்பர் தான் கொடுத்தாங்க. அவங்க டாட்டர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க டாட்டருக்கும் அப்படி தான். அவங்க டாட்டர் நேமும் மொதல் நேமாக இருக்குது, அவங்க டாட்டர் நேம் ஃபஸ்ட் நேமாக இருக்கிறதுனால அவங்க டாட்டர் வேறு ஒரு செல் நம்பர் கொடுத்தா தான் அதில் வந்து அந்த டேட்டாலாம் ஃபீட் ஃபீட் பண்ண முடியும். இவருடைய செல் நம்பரை ஃபீட் பண்ணாக்க அங்கே கிளாஷ் ஆயிரும், அங்கே வந்து மெசேஜ் வராது. இவருடைய டேட்டாக்கும் ஒரே செல் நம்பர், இன்னொருத்தங்க டேட்டாக்கும் ஒரே செல் நம்பர் கொடுத்தா அது முரண்பாடாக இருக்கும் இல்லையா, அதனால் வராது. அதனால தான் அவருக்கு அந்த செல் நம்பர் வரல, இந்த மெசேஜும் வரல. அவருக்கு இந்த விஷயத்தை கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன் வர வரல ஏன் வரல ரொம்ப இது பண்ணார். அவருக்கு நிதானமாக சொல்லி, சார் இது மாதிரி உங்கள் பேருக்கு இருக்க டேட்டா தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க, அந்த டேட்டாவில் உங்கள் செல்லு இருக்கும், உங்கள் மிஸ்ஸஸ்னுடைய டேட்டா தனியாக இருக்கும். அந்த சிஃப்னு அதில் போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பருக்கு நேராக இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சிஃப்னு இருக்கும், அதான் நான் டேட்டான்னு சொல்கிறேன். அதில் வந்து உங்கள் மிஸ்ஸஸ்க்கு தனியாக டேட்டா இருக்கும், அதில் உங்கள் செ செல் நம்பர் போட்டிங்கன்னா உங்கள் செல் நம்பர் உங்கள் டேட்டாக்கும் அதே செல் நம்பர், உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் அதே செல் நம்பர், இன்னொருத்தங்க அக்கௌண்ட்டுக்கும் அதே செல் நம்பர்ன்றது எப்படி வரும் அப்படின்னாரு. சார் அது என்னுடைய மிஸ்ஸஸ் தான் சார் அப்படின்னாரு. மிஸ்ஸஸ் எல்லாம் வீட்டோட சரி சார், ஆஃபீஸ்க்கு வந்தால் பேங்க்குக்கு வந்தால் வேறு வேறு தான். அதனால் வந்து அவங்களுக்கு தனி அக்கௌண்ட் நம்பர் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் சொன்னதை அவர் கொஞ்சம் அரை மனசோடு தான் ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்டார் ஆனால் பட் அரை மனசோடு தான் ஒத்துக்கிட்டார். எதுக்கு இப்படி செலவு வைக்கிறீங்க வைக்கிறாங்க பேங்க்கில் அப்படின்னு கேட்டார். அது எனக்கு தெரியாது, இருக்கிற விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அது மாதிரி நீங்கள் எத்தனை அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ, எத்தனை பேர்த்தினுடைய அக்கௌண்ட், ஒவ்வொருத்தர் பேருக்கும் ஒவ்வொரு செல் நம்பர் கொடுத்தாகணும். நீங்கள் என்னுடைய பேரோட தான் என் மிஸ்ஸஸ் பேர் இருக்குது, என்னுடைய பேரோட தான் என்னுடைய டாட்டர் பேர் இருக்குது அப்படின்னீங்கன்னா அது பரவாயில்ல. ஃபஸ்ட்டு பேர் உங்களுடைய நேமாக இருந்து ரெண்டாவது பேர் உங்கள் டாட்டர் நேம் சேர்த்திக்கிட்டாவோ, அல்லது ஃபஸ்ட்டு பேர் உங்களுடைய நேமாக இருந்து ரெண்டாவது பேர் உங்கள் மிஸ்ஸஸ் பேரை சேர்த்திக்கிட்டாவோ பிரச்சனை இல்லை. ஏன்னாங்க உங்களுடைய பேருக்கு உங்களுடைய டேட்டா இருக்குது, உங்களுடைய செல் நம்பர் இருக்குது, பிரச்சனை இல்லை, அது மெசேஜ் வரும். ஆனால் ஃபஸ்ட் நேம் உங்கள் மிஸ்ஸஸ் பேராக இருந்து நீங்கள் உங்கள் பேரை ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கு மெசேஜ் வராது. ஏன்னா ஃபஸ்ட் நேமில் இருக்கிற மெசேஜ் செல் நம்பருக்கு தான் மெசேஜ் வரும். ஸோ இது மெசேஜ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் தனித்தனி தனித்தனி செல் நம்பர் கொடுக்கணும். இது அவருக்கு இருந்த குழப்பம் மற்றவங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய பேர் ஏன் செல் மெசேஜ் வரல அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்ருப்பாங்க, வந்து குழப்பத்தில் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோவை போட்டேன். நல்லா புரிஞ்சுங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செல் நம்பர் கொடுக்கணும். அப்போ தான் மெசேஜு, மற்ற இன்ஃபர்மேஷன், டீட்டெயில்ஸு இதெல்லாம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் சந்தேகமெல்லாம் கேட்குறாங்க. நிறைய நண்பர்கள்லாம் நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இல்லை, ஒன்று ரெண்டு பேர் தான் கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு பேர் கேட்பாங்க, மூணு பேர் கேட்பாங்க, அப்படி கேட்குறாங்க. பட் அவங்க பெரும்பாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. ஏன்னு எனக்கு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால என்ன அவங்களுக்கு லாஸோ அப்படின்னு தெரியல. நான் ஒரு மெசேஜ் கொடுக்குறேன், நான் ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்காக மெனக்கெட்டு கொடுத்துட்ருக்கேன். அதில் ஒரு சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு பட்டனை அழுத்துறதுல என்ன கஷ்டம் அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்களே பார்த்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. நீங்கள் டீட்டெயில்ஸ் கேளுங்க, நீங்கள் எது ஏதோ டவுட் வேணுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திங்கன்னா நான் ஒரு சின்ன ஒரு சந்தோஷப்பட்டுக்கேன், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.